Pahalgam terrorist attack. இந்த ஒரு அட்டாக்ல இப்போ நாட்டையே உலுக்கியிருக்க ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 28 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னும் பல பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் பார்க்கும்போது உண்மையிலேயே வருத்தம் அடையிற ஒரு விஷயமா தான் வந்து இருக்கு. அந்த உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்குமே வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த pahalgam ஹில் ஸ்டேஷன் அப்படின்றத மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒரு லித்தர் பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய pahalgam ஹில் ஸ்டேஷன் மினி சுவிட்சர்லாண்ட் அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு குளிர் பிரதேசமா இருக்கு அப்படின்ற மாதிரியும், இந்த ஒரு pahalgam ஹில் ஸ்டேஷன்ல நீங்க ஏறணும் அப்படின்னா போனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்ஸ் டைப்பான அனிமல் இருந்தாதான் அந்த ஹில் ஸ்டேஷனை ஏற முடியும். ஏன்னா அந்த ஹில் ஸ்டேஷனோட ரோடோட அமைப்புகள் அப்படின்றது அந்த மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பைசரன் புல்வெளி பகுதியில நேற்று ஈவினிங் ஒரு 3 மணி அளவுல டூரிஸ்ட் எல்லாருமே அந்த ஹார்ஸ் ரைடிங் வழக்கமா வந்து அங்க போயிருக்கக்கூடிய டூரிஸ்ட் எல்லாருமே அந்த ஹார்ஸ் ரைடிங் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஈவினிங் 3 மணி அளவுல அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியா அவங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த டைம்ல 3 மணிக்கு 2 பேர் வந்து டெரரிஸ்ட் என்ன பண்றாங்க, நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் மாதிரியே வந்து யூனிஃபார்ம்ஸ் போட்டுட்டு கண்மூடித்தனமான தாக்குதல், அதாவது துப்பாக்கி சூட நடத்தி கிட்டத்தட்ட வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்லாம் இல்லைங்க, 10-15 நிமிஷம் வரைக்கும் கண்மூடித்தனமா வந்து சுட்டுட்டு இருக்காங்களாம். அதுல ஒரு ஒய்ஃபோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்ணு முன்னாடியே தலையில வந்து துப்பாக்கி குண்டு பட்டு உயிரிழக்கிறாங்க. இன்னொரு போட்டோவை நம்ம சோசியல் மீடியால பார்த்திருப்போம். ஒரு ஒய்ஃப் வந்து அவங்களோட ஹஸ்பண்டை வந்து இறந்து கிடப்பாங்க, பக்கத்துல உட்காந்துருக்க அந்த ஒரு போட்டோ பார்க்கும் போது உண்மையாவே வந்து இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதலா அப்படின்னு ஏத்துக்கவே முடியல. அந்த போட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டோரியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து போட்டிருந்த அந்த ட்ரௌசரை வந்து டெரரிஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணி அவர் வந்து ஹிந்துவா முஸ்லிமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணக்கப்புறம் அவங்க வந்து ஹிந்து அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் அந்த ஒய்ஃப் முன்னாடியே வந்து அவங்கள வந்து சுட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி கொடூரமான மனிதாபிமானமே இல்லாத மிருகத்தனமான செயல்களை வந்து பண்ணவங்க மேல ப்ராப்பரான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியாவுக்கு 2 நாள் பயணமா போயிருந்தாரு. இந்த ஒரு சம்பவம் நடந்ததை கேட்டு உடனே வந்து அவசர அவசரமா சவுதி அரேபியால இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடி இந்தியாவுக்கு திரும்பி இருந்தாரு. திரும்பினது மட்டும் இல்லாம ஏர்போர்ட்லயே வந்து தாக்குதலுக்கான தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு மீட்டிங்குமே ஏர்போர்ட்லயே நடத்தியிருந்தாரு. அமித்ஷா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாக்குதல் நடந்த பகுதிக்கே வந்து போய் அங்க மக்களை சந்திச்சு அவங்க கிட்ட வந்து ஆறுதல் சொல்லியிருந்தாரு. பொதுவா இப்படி ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடக்குது அப்படின்றப்ப அது யார் பண்ணாங்க அப்படின்றத ஏதாவது ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் பண்ணோம் அப்படின்றத ஒத்துப்பாங்க இல்லையா? அப்படி ஒத்துக்கிட்ட அந்த அமைப்பு யாரு அப்படின்னா லக்ஷரி தைபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் அமைப்போட உட்பிரிவு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒரு அட்டாக்குக்கான பொறுப்பை வந்து ஏத்திருக்காங்க. அவங்க இந்த அட்டாக் பண்றதுக்கான காரணங்களா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல இப்படி ஒரு அட்டாக் பண்ணோம் அப்படின்னா இந்தியாவுக்கு யார் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கண்ட்ரில இருந்து யார் வந்தாலுமே இப்படி ஒரு அட்டாக்கை நாங்க பண்ணுவோம், உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து காட்டணும் அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி காஷ்மீர் பகுதியில, ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில 8000க்கும் மேல மக்கள் வந்து வெளியே இருந்து வந்து குடிபெயர்றாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து நாங்க தடுக்கணும். அந்த மாதிரி வெளியே இருந்து வரக்கூடிய மக்கள் இங்க வந்து இருக்கக்கூடாது, காஷ்மீர் வந்து நிம்மதியா இருக்கக்கூடாது, அமைதியா இருக்கக்கூடாது, முக்கியமா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கக்கூடாது, அதோட அமைதியை சீர்குலைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த மாதிரி வந்து அமைப்புகள் செயல்படுறாங்க. அதுதான் அவங்களோட இந்த அட்டாக்குக்கான முக்கியமான காரணங்களா இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வரப்போற ஜூலை 3ஆம் தேதியில இருந்து அமர்நாத் புனித யாத்திரை தொடங்க இருக்கு. அந்த ஒரு யாத்திரையுமே நடக்கக்கூடாது. ஏன்னா அந்த அமர்நாத் புனித யாத்திரையை வந்து போகக்கூடிய வழியில தான் இந்த pahalgam ஹில் ஸ்டேஷனுமே இருக்கு. இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்குது அப்படின்றப்ப அங்க வரக்கூடிய யாத்திரிகளோட எண்ணிக்கை அப்படின்றது குறையும், டூரிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மி ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்திலையுமே இந்த ஒரு கொடூரமான தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து சவுதி போயிருந்த அந்த டைம்ல அண்ட் வந்து அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்றது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருந்தாலுமே அப்பாவியான பொதுமக்களை அமைதியா குடும்பத்தோட வந்து கொண்டாடணும், லீவை வந்து என்ஜாய் பண்ணணும், இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு போகக்கூடிய மக்களை, சாதாரண மக்களை வந்து இந்த மாதிரி டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணதை யாருமே வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரோட சிஎம்மா இருக்கட்டும், நம்ம பிரதமர் மோடி அவர்கள், அமித்ஷா, நம்ம தமிழ்நாடோட சிஎம், தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு ட்ரம்ப் வரைக்குமே வந்து இந்த ஒரு கொடூர சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்காக ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்கணும், நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உடனடியா நாடு திருப்பின நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் ஆலோசனை கூட்டம்லாம் நடந்துட்டு இருக்க இந்த டைம்லயே வந்து பரமுலா அப்படின்ற ஒரு பகுதியில இந்த டெரரிஸ்டோட தேடுதல் வேட்டையப்ப 2 டெரரிஸ்ட வந்து பாத்தீங்கன்னா ஊடுருவல் அப்ப சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வெளியாயிருக்கு. இந்த மாதிரி டெரரிஸ்ட் ஊடுருவலை அவங்கள வந்து பாத்தீங்கன்னா சுட்டு தள்ளணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி பொதுமக்களுக்கு, அப்பாவி பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் வந்து ஏற்படணும் அப்படின்றது தான் எல்லாரோட வேண்டுதலாவுமே இருக்கு. அங்க உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலையுமே தெரிவிச்சுக்கலாம். இந்த ஒரு தாக்குதலுக்கு மேலும் வந்து என்ன காரணங்கள் சொல்ல போறாங்க, அதுக்கான தக்க பதிலடி நம்ம இந்தியா சைட்ல இருந்து என்ன இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதலை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.